வணக்கம் மாணவர்களே, இந்த காணொலியில இங்க நமக்கு என்ன கொடுத்துருக்குன்னா A B is equal to A C அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது இந்த முழு பக்கத்தின் நீளம் ஏபி, அதே மாதிரி இந்த முழு பக்கத்தின் நீளம் ஏசி, இந்த ரெண்டு பக்கங்களும் சமமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கோணம் ஏபிஎஃப்பும் கோணம் ஏசிஇயும் சர்வசமமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது கோணம் ஏபிஎஃப் இதோடைய அளவும் கோணம் ஏசிஇ இந்த கோணத்தின் அளவும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த காணொலியில நம்ம என்ன நிரூபிக்க போறோம் அப்படின்னா பிஎஃப் சிஇக்கு சமமாக இருக்குதா அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது பிஎஃப் கோட்டு துண்டின் அளவும் சிஇ கோட்டு துண்டின் அளவும் சமமாக இருக்கிறதா அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நிரூபணத்தை ஒரு அட்டவணை போட்டு ரெண்டு காலமா பிரிச்சு நிரூபிச்சிடலாம். அதாவது முதல் காலம் என்ன அப்படின்னா கூற்று, இது வந்து ஸ்டேட்மெண்ட், என்னென்ன ஸ்டேட்மெண்ட்டோ அதை இந்த காலத்துல எழுதிக்க போறோம். அதுக்கப்புறம் அந்த கூற்றுக்கான காரணம் அதை இந்த ரெண்டாவது காலத்துல எழுதிக்க போறோம். இதை தான் ஆங்கிலத்துல டூ காலம் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய முதல் கூற்று என்ன அப்படின்னா A B is equal to A C, இது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, கிவன். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா கோணம் ஏபிஎஃப்பும் கோணம் ஏசிஇயும் சமம், இதுவும் கொடுக்கப்பட்டுள்ளது, கிவன் தான். இப்போ நீங்க இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஏபிஎஃப் அப்படின்ற இந்த முக்கோணத்திலையும் சரி, இந்த ஏசிஇ அப்படின்ற இந்த முக்கோணத்திலையும் சரி, இந்த ஏ அப்படின்ற முனைப்புள்ளி பொதுவா இருக்கு. அப்போ இந்த ரெண்டு முக்கோணத்திலையுமே இந்த கோணம் சமமா தான் இருக்கணும் இல்லையா? அதாவது இந்த கோணம் இந்த கோணத்தோட சமமா தான் இருக்கும். இது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஓ இதை எழுதிப்போமா? கோணம் இந்த முக்கோணத்துல இதை வந்துட்டு நம்ம பிஏஎஃப் அப்படின்னு சொல்லுவோம். பிஏஎஃப் கோணமும் கோணம் சிஏஇ சிஏஇயும் சமமா இருக்கு. இது நமக்கு வெளிப்படையாவே தெரிஞ்ச விஷயம். இத ஆங்கிலத்துல ரிஃப்ளெக்சிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல தற்சுட்டு பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த முக்கோணத்துல இருக்கக்கூடிய இந்த கோணம், இந்த பக்கம், இந்த கோணம் இன்னொரு முக்கோணத்துல இருக்கக்கூடிய அதோட ஒத்த கோணம், ஒத்த பக்கம், ஒத்த கோணத்தோட சர்வசமமா இருக்கு. அப்போ இந்த ரெண்டு முக்கோணங்களுமே கோணம் பக்கம் கோணம் இந்த அடிப்பொலின்படி சர்வசமம் அப்படின்னு சொல்லலாமா? அதாவது நாலாவது கூற்று என்ன அப்படின்னா முக்கோணம் பிஏஎஃப், அதாவது முக்கோணம் பி, இங்க தனியா வரைஞ்சு காட்டுறேன், பி ஏ எஃப் வெள்ளை நிற கோணம், அதுக்கப்புறம் அடுத்து ஒரு பக்கம் இ ஊடாக ஒரு பக்கம், அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு நிற கோணம், அதுக்கப்புறம் இந்த முனைப்புள்ளியில குறிக்கப்படாத ஒரு கோணம். இந்த முக்கோணம் சர்வசமமா இருக்கு. எந்த முக்கோணத்தோட? முக்கோணம் சி ஏ இ இந்த முக்கோணத்தோட சர்வசமமா இருக்கு. அதே மாதிரி வெள்ளை நிற கோணம் ஒரு பக்கம், ஆரஞ்சு நிற கோணம், அதுக்கப்புறம் இந்த முனைப்புள்ளியில குறிக்கப்படாத ஒரு கோணம். அதே வரிசையில் இருக்கும் சி ஏ இ. இந்த ரெண்டு முக்கோணங்களுமே சர்வசமமா இருக்கு. எதன் அடிப்படையில அப்படின்னா கோணம் பக்கம் கோணம் இந்த அடிக்கோளின்படி. அதாவது ரெண்டு கோணம் சர்வசமமா இருக்கு, இந்த ரெண்டு கோணத்திற்கும் இடையே உள்ள இந்த பக்கம் சர்வசமமா இருக்கு. அதனால ஒன்னு ரெண்டு மூணு இந்த கூற்றுகளின் அடிப்படையில் கோணம் பக்கம் கோணம் இந்த அடிக்கோளின்படி இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமமாக இருக்கு. இப்போ நமக்கு தெரியும் ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமமா இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு முக்கோணத்தில் உள்ள ஒத்த பக்கங்கள் கரஸ்பாண்டிங் சைட்ஸ் எல்லாமே சமமாக தான் இருக்கும். எனவே இந்த ரெண்டு முக்கோணத்துடைய கரஸ்பாண்டிங் சைட்ஸ் ஒத்த பக்கங்களாகிய பிஎஃப்பும் சிஇயும் சர்வசமமாக தான் இருக்கணும். எனவே B F is equal to C E. இந்த கூற்று எதன் அடிப்படையில் வந்திருக்கு? இந்த நான்காம் கூற்றின்படி ஒத்த பக்கங்கள் சர்வசமமா இருக்கும். இந்த காரணத்தினால B F is equal to C E அப்படின்றத நாம நிரூபிச்சாச்சு. சரி, இப்ப நம்ம இந்த கூற்றை நிரூபிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன நிரூபிக்க போறோம் அப்படின்னா E D is equal to D F அப்படின்றத நிரூபிக்க போறோம். இடி அப்படின்ற இந்த கோட்டு துண்டின் அளவும் டிஎஃப்ன்ற இந்த கோட்டு துண்டின் அளவும் சமம் அப்படின்றத நம்ம நிரூபிக்க போறோம். இதை பார்த்தோன்னே எப்படி அதை நிரூபிக்கிறதுன்னு நீங்க யோசிக்கலாம். நமக்கு இங்க நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காங்க, நம்ம அதனால இதை வச்சு எளிமையா கண்டுபிடிக்கலாம். நீங்க இப்போ இங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். இந்த பக்கம் ஏஇ இருக்கு இல்லையா, இந்த பக்கமும் ஏஎஃப் அப்படின்ற இந்த பக்கமும் சர்வசமமா இருக்கு. இதை நான் இங்க எழுதிக்கிறேன். A E is equal to A F.
இந்த கூற்று எதன் அடிப்படையில் வந்திருக்கு அப்படின்னா, இந்த நாலாவது கூற்று இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. இப்போ இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம்னா அதுல இருக்கக்கூடிய ஒத்த பக்கங்களும் சர்வசமமா தான் இருக்கணும். இப்போ இந்த முக்கோணம் ஏபிஎஃப்ல இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கோணத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய பக்கம் ஏஎஃப். அதே மாதிரி இந்த ஏசிஇ முக்கோணத்துல வெள்ளை நிற கோணத்திற்கு எதிர உள்ள பக்கம் ஏஇ. எனவே இந்த ரெண்டு ஒத்த பக்கங்களும் சர்வசமம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? சரி, அது என்ன கொஞ்சம் எனக்கு இங்க இடம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் மேல எடுத்துட்டு போறேன். அடுத்து நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா இந்த மொத்த பக்கம் இருக்கு இல்லையா, இந்த ஏபி அப்படின்ற இந்த பக்கமும் இந்த ஏசி அப்படின்ற இந்த பக்கமும் சமம் அப்படின்றது நமக்கு தெரியும். முதல் கூற்றே அதுதான் இல்லையா? அதே மாதிரி ஏஇயும் ஏஎஃப்பும் சமம் அப்படின்றது நமக்கு தெரியும். இதை வச்சு இந்த பிஇ அப்படின்ற இந்த மஞ்சள் நிற பக்கமும் சிஎஃப் அப்படின்ற இந்த மஞ்சள் நிற பக்கமும் சமம் தான் அப்படின்றத நம்ம சொல்லலாம் இல்லையா? அதை லென்த்தா எழுதுறேன் பாருங்க. B E is equal to C F. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டு கூற்றுல கொடுத்துருக்காங்க. முதல் கூற்றுலையும் இந்த ஆறாவது கூற்றுலையும் நமக்கு கொடுத்துருக்கு. முதல் கூற்று அதுக்கப்புறம் ஆறாவது கூற்று என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, இப்போ B is equal to A B கழித்தல் ஏஇ இல்லையா? ஏபி கழித்தல் ஏஇ பிஇ நமக்கு கிடைக்கும். Is equal to இந்த ஏபி எதோட சமமா இருக்கு? ஏசி கழித்தல் ஏஇ எதோட சமமா இருக்கு? A F. Is equal to நமக்கு என்ன கிடைக்கும்? ஏசி கழித்தல் ஏஎஃப் சிஎஃப் கிடைக்கும். இதானே நம்ம இங்க எழுதியிருக்கோம், B E is equal to C F. அடுத்து நீங்க என்ன பார்த்தீங்கன்னா இந்த கோணமும் இந்த கோணமும் சர்வசமம். ஏன் அப்படின்னா குத்தெதிர் கோணங்கள் சர்வசமமாக தான் இருக்கும். இப்போ இதையும் நம்ம எழுதிப்போமா? எட்டாவது கூற்று என்ன அப்படின்னா கோணம் பிடிஇயும் கோணம் பிடிஇயும் கோணம் சிடிஎஃப்பும் சமம். கோணம் சிடிஎஃப்பும் சமம். இப்போ இந்த கூற்றையும் கூற்றுக்கான காரணத்தையும் நான் தனித்தனியா இப்படி கோடு போட்டு ஓரளவுக்கு அழகா வரைஞ்சிக்கிறேன். ஓரளவுக்கு அழகா வரைஞ்சிக்கிறேன். இது இந்த எட்டாவது கூற்றுக்கான காரணம் என்ன அப்படின்னா குத்தெதிர் கோணங்கள் சர்வசமமாக தான் இருக்கணும். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிவப்பு நிற கோணம், ஒரு வெள்ளை நிற கோணம் ஒரு பக்கம், அதே மாதிரி இங்க ஒரு சிவப்பு நிற கோணம், ஒரு வெள்ளை நிற கோணம் ஒரு பக்கம் சமமா இருக்கிறதுனால நாம கோணம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளின்படி இந்த ரெண்டு சின்ன முக்கோணங்களும் சர்வசமம்னு சொல்லலாமா? அதாவது ஒன்பதாவது கூற்று என்ன அப்படின்னா முக்கோணம் பிடிஇ சர்வசமமா இருக்கு. எதோட முக்கோணம் வரிசை அதே வரிசையில இருக்கணும்ல. இப்போ வெள்ளை நிற கோணம், அதுக்கப்புறம் இந்த சிவப்பு நிற கோணம், அதுக்கப்புறம் இங்க பெயரிடப்படாத இந்த கோணம். அதே மாதிரி இங்க வெள்ளை நிற கோணம், அதுக்கப்புறம் சிவப்பு நிற கோணம், அதுக்கப்புறம் பெயரிடப்படாத இந்த கோணம். எனவே வரிசையில சிடிஎஃப் இந்த ரெண்டு சின்ன முக்கோணங்களும் சர்வசமமாக இருக்கு. எந்த அடிக்கோளின்படி? கோணம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளின்படி. அதற்கு எந்தெந்த கூற்றுகள் காரணமா இருக்கு? ரெண்டாவது கூற்றுல ஒரு கோணம் சமமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் எட்டாவது கூற்றுல இன்னொரு கோணம் சர்வசமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஏழாவது கூற்றுல இந்த பக்கம் சர்வசமம்னு சொல்லியிருக்கோம். இந்த மூணு கூற்றுகள் அடிப்படையில் கோணம் கோணம் பக்கம் இந்த அடிக்கோளின் அடிப்படையிலும் முக்கோணம் பிடிஇயும் முக்கோணம் சிடிஎஃப்பும் சர்வசமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளவுதான். நம்ம எதை நிரூபிக்க போறோமோ அதுக்கு பக்கத்துல வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கடைசியா நம்ம நிரூபிக்க வேண்டியது E D is equal to D F. இப்போ இடி அப்படின்றதும் டிஎஃப் அப்படின்றதும் இந்த ரெண்டு முக்கோணத்துடைய ஒத்த பக்கங்கள் இல்லையா? அதனால E D is equal to D F அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். எதன் அடிப்படையில்? அதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஒன்பதாவது கூற்றுல நாம இந்த ரெண்டு முக்கோணங்களும் சர்வசமம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டு முக்கோணங்கள் சர்வசமம்னா அதோடைய ஒத்த பக்கங்கள் சர்வசமமாக தான் இருக்க முடியும். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்துல இதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இதை நம்ம பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளால இந்த கணக்கை எளிமையா பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எந்த அடிக்கோள் இந்த கணக்குக்கு சரியா இருக்கும், எந்த அடிக்கோளை இங்க பயன்படுத்தலாம் இந்த கணக்குக்கு அப்படின்றதும், இங்க நாலு முக்கோணங்கள் இருக்கு இல்லையா, இதுல எந்த முக்கோணத்தை தேர்ந்தெடுக்கணும், அதே மாதிரி பிஇ பக்கத்தையும் சிஎஃப் பக்கத்தையும் நாம கண்டுபிடிச்சோம் இல்லையா. இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கணக்கு நம்ம எளிமையா பண்ணிடலாம்.